மே மாதத்துல கனமழை தீவிரமாகுமா அப்படின்னா கண்டிப்பா அதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இத்தனை நாட்கள் நிறைய மாவட்டத்துல மழை வந்து பதிவானதை பார்த்தோம். கிட்டத்தட்ட டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சின்னு பல மாவட்டங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனா இந்த மே மாதத்துல பொறுத்த வரைக்கும் அதிலும் குறிப்பாக இன்று முதல் படிப்படியாக நமக்கு மழை தீவிரம் அதிகரித்து வரக்கூடிய மே 4, 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என பல இடங்களிலும் இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தீவிரமாக இருக்கதான் செய்யும். ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத முதலாவது நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. கிட்டத்தட்ட 20 மாவட்டத்திற்கும் மேலாகவே மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக பதிவாகிறோம். இந்த அடுத்து வரக்கூடிய மே 7ஆம் தேதிகளுக்குள்ள நிறைய மாவட்டத்துல மழை காத்திருக்கு. ஒரே நாள்ல எல்லா இடங்களிலும் கனமழை தீவிரமாகாவிட்டாலும் படிப்படியாக இன்னும் எங்கெல்லாம் மழை சரிவர பெய்யாம இருக்கோ அங்கேயும் மழை வாய்ப்பு ரொம்பவே தீவிரமா இருக்க போது. இனி வரும் நாட்கள் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. கடந்த நாட்கள் போலவே எங்க ஊர்ல ரொம்ப நாளா மழை இல்லைங்க, அப்படியேதான் இந்த மே மாதமும் இருக்க போகுதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இனி வரும் நாட்கள் கடலோர மாவட்டத்திலும் கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கிறோம். தமிழகத்தில் அடுத்து வரும் நாட்களுக்கு பெரும்பாலான மாவட்டத்தில் பரவலாக கனமழையானது கண்டிப்பாக தீவிரமாகும். முதலாவதா நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்களுங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மழை தீவிரம் அதிகரிக்க போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இனி வரும் நாட்களில் படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த மே முதல் வாரத்தில் நிறைய இடங்கள்ல நீங்க மழை பொழிவை பார்க்க போறீங்க. இதுவரைக்கும் வெயிலுடைய தாக்கம் மட்டுமே ரொம்ப தீவிரமாக சென்னையில் இருந்த நிலையில் அடுத்து வரும் நாட்களில் மழைக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்கு. மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். ஒரு மிக கனமழை, அதி கனமழை பெய்யாவிட்டாலும் ஒரு மிதமானதிலிருந்து கனமழையாவது கண்டிப்பா நமக்கு வந்து பெய்யும். திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்திலும் பரவலாக மாலை, இரவு அல்லது நள்ளிரவில் அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் இந்த மழைக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதனால கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. சென்னை மக்களுக்கான எச்சரிக்கை தான் இப்ப நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் மிதமானதிலிருந்து கனமழையும், அதை தொடர்ந்து உள் மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலும் இனி மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதுவரைக்கும் நிறைய இடங்கள்ல உங்களுக்கு மழை பெய்யாமலே இருந்திருக்கலாம். ஆனா கவலைப்படாதீங்க, மே 7ஆம் தேதி வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டுல மழை இருக்கு. பகுதியாக விட்டு விட்டு எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். பெய்யாத மாவட்டத்திற்கும் இந்த நாட்களுக்குள்ள மழை தீவிரம் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். கனமழை மிக தீவிரமாக புரட்டி போடும் அப்படின்னா டெல்டாவில் வந்து நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தை கண்டிப்பாக சொல்ல முடியும். டெல்டா மாவட்டத்தில் கனமழை சற்று வலுவாகவும் தீவிரமாகவும் பெய்யக்கூடிய மாவட்டங்கள் இந்த 4 மாவட்டம் தான். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை மக்கள் தயவு செய்து மாலை மற்றும் இரவு நேரங்கள், நள்ளிரவுல கூட எங்கேயாச்சும் வெளியே போனீங்கன்னா கையில மறக்காம கொடை எடுத்துக்கிட்டு போங்க. டெல்டா மாவட்டத்துல ரொம்ப தீவிரமான மழைக்கான வாய்ப்பு. பெரும்பாலும் வந்து பகல் நேரங்களில் வெயிலுக்காக நம்ம வெளியே போகாதீங்கன்னு சொல்லுவோம். ஆனா இப்போ மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை கொஞ்சம் வர்றதுனாலையும் அப்பயும் நம்ம வெளியே போறதுல சற்று சிரமம் ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் பகல் நேரங்களில் செம்ம வெயிலுங்க, இன்னொரு பக்கம் மாலை நேரங்களில் செம்ம மழை பொறுத்த வரைக்கும் டெல்டாவில் இருக்கும். அதனால வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. சில சமயத்துல வெயில் ரொம்ப அதிகமா இருக்க மாதிரி தான் தெரியும். புதுக்கோட்டை, அதை தொடர்ந்து தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்துல. ஆனா மழை ஒரு பக்கமும் தீவிரமா வந்து புரட்டி போட்டுரும். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அரியலூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை எடுத்துக்கிட்டோம்னா மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஆனா மயிலாடுதுறையில கூட சில இடத்துல கனமழை கூட வந்திருக்குங்க. தரங்கம்பாடி, சீர்காழி போன்ற இடங்களிலும் இந்த கனமழைக்கான வாய்ப்பு அதிகம். அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சியில நீங்க மிதமான மழை எதிர்பார்த்தால் போதுமானது. அடுத்தபடியா தென் மாவட்டங்கள் பார்த்தே ஆகணும். மிக மிக ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள். தினந்தோறும் கனமழைங்க. எப்படிதான் இவங்களுக்கு மட்டும் மழை வருதோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இங்க புலம்பிட்டு இருக்காங்க வட தமிழ்நாட்டுல இருந்து. தென் தமிழ்நாட்டுல தினந்தோறும் மழை பொழிவுகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி இது போன்ற தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில சொல்லணும்னா நிறைய மாவட்டங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதிலும் குறிப்பா கடலோரத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிறவங்க ராமேஸ்வரம், மண்டபம், தொண்டி, முதுகளத்தூர், சாயல்குடி போன்ற இடத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பரவலான மழை தீவிரம் கண்டிப்பாக இருக்கும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் கனமழை சற்று வலுவாகவே பதிவாக போகிறது. ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் கனமழை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்தில் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்க முடியும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டத்தில் பரவலான மழை பொழிவுக்கான வாய்ப்புகள் அதிகம். டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்திலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி இருக்கிறது. இனி வரும் நாட்களிலும் மேலும் மழை வாய்ப்புகள் உறுதியாக அதிகரிக்கும். இந்த மாதத்துல காற்றும் இருக்கும், மழையும் இருக்கும். அதே மாதிரி ஆலங்கட்டி மழை பொழிவுகளும் இந்த மாதத்துல அதிகமாக காத்திருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்திலும் பரவலாக மழை அதிகரிக்கும். குறிப்பா வந்து பகுதியான மழையா இருக்கும். இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில வந்து மாவட்டம் முழுவதுமா கனமழை இல்லாம சில இடத்தில் மழை பகுதியாக இனி வரும் நாட்களிலும் பதிவாகக்கூடும்.
ஆகவே நமக்கு தென்மேற்கு பருவமழையெல்லாம் தொடங்கிருச்சு அப்படின்னா தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கண்டிப்பாக கூடுதலாக அதிக மழை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி இந்த 4 மாவட்டத்திலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கி விட்டுறோம். நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகள் குறிப்பாக உதகமண்டலம், அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையும், கோத்தகிரி, குன்னூர் உள்ளிட்ட இடங்களில் மிதமான மழைக்கான வாய்ப்பும் இருக்கும். அதே சமயத்தில் குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாரில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கு. அடுத்து வரும் நாட்களிலும் பலத்த மழையானது வெளுத்து வாங்கி விட்டுரும். தமிழ்நாட்டில் இன்னொரு பக்கம் வெப்பநிலையும் அதிகமாக வாய்ப்பு இருக்குங்க. என்னதான் நம்ம மழை பற்றி இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் பகல் நேர வெப்பநிலை உயரப்போகுது. குறிப்பா திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை பக்கம் இருக்கிறவங்க உஷாராகிக்கோங்க. இன்னொரு பக்கம் பகல் நேர வெப்பநிலையும் சற்று தீவிரமாக இருக்கும். அதே சமயங்கள்ல மாலை, இரவு மற்றும் நள்ளிரவிலும் மழைக்கான வாய்ப்பும் அதிகமாக பதிவாகக்கூடும். கேரள மாநிலங்களிலும் நமக்கு அவ்வப்போது பரவலாக மிக கனமழை பொறுத்தவரை பதிவாகிட்டு இருக்கு. கேரள மாநிலங்கள்ல பல்வேறு இடங்களில் பரவலான கனமழை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது தொடர்ந்து பெய்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும் அநேக இடங்கள்ல பலத்த மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகுது. மே மாதங்கள்ல குறைந்த தாழ்வு பகுதி உருவாகுமா அப்படின்னா கண்டிப்பா அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மே மாதத்தில் வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள்ல உண்டு. கண்டிப்பா உங்களுக்கு நம்ம அந்த தாழ்வு பகுதிகள் எப்பொழுது உருவாகும், எந்த திசை நோக்கி நகரும் அப்படிங்கிற தகவல்களை இனி வரும் நாட்களில் சொல்றோம். எது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டை நோக்கி நேரடியாக எந்த ஒரு தாழ்வு பகுதியும் மே மாதத்துல வராதுங்கிறதை ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். அதனால வங்கக்கடல்ல எந்த ஒரு தாழ்வு பகுதி இனி வரும் நாட்கள்ல உருவானாலும் நேரடியாக தமிழ்நாட்டுல கரையை கடக்காது. அது திசை மாறி போகுமே தவிர நமக்கு அது நேரடியாக கரையை கடக்காமல் மழை பொழிவு மட்டுமே இருக்கும். நமக்கு வெப்பசலன மழை மட்டும்தான். இதுவே ஒரு வடகிழக்கு பருவமழையா இருந்தா கண்டிப்பா ஒரு புயல் சின்னம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கலாம். இது தென்மேற்கு பருவமழை நோக்கி இருக்கு அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். மற்ற மாவட்டங்களிலும் மிதமானதிலிருந்து கனமழை பகுதியாக இருக்கும். 20 மாவட்டத்திற்கும் மேலாக இனி வரும் நாட்களிலும் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பாருங்க. இரவு நள்ளிரவுல கூட மழை வரும். ஏன்னா நிறைய பேர் எல்லாமே மாலை 4 மணி 5 மணிக்கு மழை வரலன்னு உடனே எல்லாருமே மழை வரலன்னு நினைச்சிடுறீங்க. ஆனா சில மாவட்டத்தில் அதிகாலையிலும் சில மாவட்டத்தில் இரவு மற்றும் நள்ளிரவிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும். உதாரணமாக டெல்டா மாவட்டங்கள் கூட சில சமயங்கள்ல இரவு 1 மணி 2 மணின்னு சொல்லிட்டு நள்ளிரவு நேரங்களிலும் மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர் மழையானது தமிழ்நாட்டில் முழுவதுமாகவே எல்லா மாவட்டத்திற்கும் வரும் அப்படிங்கிற தகவலோட இன்னைக்கு நம்ம முடிக்கிறோம். நீங்க மறக்காம நண்பர்களை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.